Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸாக அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, அப்புறம் வந்து சும்மா ஒரு மூணு பட்டையும் சின்ன துண்டு பட்டையும் ஒரு மராட்டி மொக்கு, ஒரு ரெண்டு லவங்கம் போட்டு தாளிச்சிருக்கேன். தாளிச்சிட்டு இந்த அரைக்கிறதுல வந்து மசாலாவில் இஞ்சி பூண்டு, இந்த அரைச்சிருக்கிற மசாலாவில் இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, பட் பட்டை போடலை, பட்டை தாளிச்சிருக்கேன் அவ்வளோதான். ஏன்னா எங்கள் வீட்டில் பட்டை வாசனை அவ்வளோ பிடிக்காது. வந்து இந்த லவங்கம், கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு மராட்டி முக்கு, ஒரு ரெண்டு ஏலக்காய், இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு இதை நம்ம வதக்கிக்க வேண்டியது தான். நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் வந்து சிக்கனை வந்து சும்மா ஒரு அரை வேக்காடு போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், சீக்கிரம் ஆகணுன்ட்டுன்னு. இதில் வந்து மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கு. இப்போ நம்ம அதில் போட்டு ஒரு தட்டு கொடுங்க, மிச்சத்தை எடுத்து வச்சிடலாம். என்ன சொல்கிறது, ரெண்டு மூணு சிக்கன் போட்டு மூணு டம்ளர் ரைஸ்க்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சிக்கன் ஸ்டாக்கோடு சேர்த்து ஆறு டம்ளர். இப்போ நம்ம வந்து உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தக்காளி தக்காளி இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வதக்கணும்னு ஆசைப்பட்டால் வதக்கிக்கோங்க. இப்படி போட்டால் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும் மு முடித்து பார்க்கும்போது. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து காரம் உப்பு பார்த்தேன், சால்ட்டு கம்மியாக இருந்தது. தூள் தூளை வந்து நான் கொஞ்சமாக போட்டு தான் சிக்கன் வேக வச்சுருந்தேன். இது ஒரு ஒரு ஸ்பூன். இந்த காரம் உப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லாம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ திரும்பவும் ஒரு தடவை மஞ்சத்தூள் வந்து நான் அதிலே போட்டு வேக வச்சுட்டேன். அதனால் நான் பிரியாணியில் மஞ்சத்தூள் போடலை. இந்த நம்ம வேக வச்சிடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னால் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மூடி வச்சுல கொதி வந்ததும் ரைஸ் போட்டுக்கலாம். காஞ்சி தண்ணி நல்லா கொதி வந்துச்சு. இப்போ மூணு டம்ளர் ரைஸ்க்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ரைஸ் வந்து நான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தான் ஊற வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு ஊற வச்சுட்டு போட்டோன்னா பயம், அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக தண்ணி ஊற்றணும். அதனால் வந்து நான் எப்போவுமே இப்படி செய்த பழக்கம் ஆயிடுச்சு எனக்கு. பாருங்கள், சூப்பராக நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து மூடிட்டு இப்போவும் ஒரு தடவை நம்ம ரைஸ் போட்ட பிறகு ஒரு தடவை டேஸ்ட் பார்த்து தான்.
சரியாக இருக்குது. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. மூடிடலாம். மூடிட்டு இந்த வெயிட்டை வச்சிடுறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சிட போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பிரியாணி சூப்பராக வந்துடும். இது வந்து வறுக்கிறதுக்கு பசங்க அது கேட்பாங்கன்ட்டு நான் அவங்களுக்காக இஞ்சி பூண்டு பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பெப்பராக்கா தூள் வேணாம். பெப்பர் சிக்கன் பண்ணலான்னு பெப்பரு கொஞ்சம் வந்து சால்ட், அவ்வளோதான். இதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கிடையாது. ஒரு வரமிளகா ஒரு நாலு, அவ்வளோதான். இதுலேயே அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ஏற்கனவே வெந்த ஒரு அரை வேக்காடு வெந்தது தான் இது. அப்படியே மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக வெந்து வந்துடும். பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடும். இதை அப்படியே மூடிடுறேன். மூடிட்டு சிம்மில் வச்சுட்டா அதுலேயே வெந்துடும். சூப்பராக வந்துடுச்சு பிரியாணி பாருங்கள். கரெக்டாக இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வச்சோம்னா நல்லா பளபளன்னு வந்துடும். இப்போவே அப்படி தான் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பிரியாணி. சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி அளவோடு செய்து பாருங்கள். நான் வந்து ரைஸை வந்து ரொம்ப ஊற வைக்க மாட்டேன். ஊற வச்சுட்டா அது குழஞ்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து திருப்பி நம்ம மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸு அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா பொல பொல பொலன்னு வந்துடும். சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பெப்பர் சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு.
இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.